எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம இப்போ வந்து சாப்டர் பதினாறுல இருக்கோம், சரிங்களா? பதினாறாவது சாப்டர்ல இருக்கோம். ஆஹ் இந்த இங்கிலீஷ் நம்ம வந்து இப்போ பேசிக் இங்கிலீஷ் நம்ம கத்துட்டு இருந்தோம். முதல்ல இருந்து ஆரம்பிச்சோம். ஆஹ் ஆங்கில உயிரெழுத்துக்கள், ஆங்கில மெய் எழுத்துக்கள், தமிழ் உயிரெழுத்துக்கள், தமிழ் மெய் எழுத்துக்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு பாடம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். இப்போ ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த டிக்ஷனரி தான் நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லாங்மேன் பேசிக் இங்கிலீஷ் டிக்ஷனரி. இந்த கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா பியர்சன், பார்த்துக்கோங்க, பியர்சன் அந்த எடிசனு. இந்த டிக்ஷனரி தான் நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிக்ஷனரி தான் நான் ரொம்ப தழுவிட்டு இருந்தேன். ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசத்து பக்கமா தொடர்ந்து தழுவிட்டே இருந்தேன். ஆஹ் நிறைய டிக்ஷனரி இருக்குதுங்க. லிப்கோ இருக்கு, நிறைய கம்பெனி டிக்ஷனரிங்க இருக்குது, ஆஹ் கேம்பிரிட்ஜ் கூட இருக்கு. நிறைய சொன்னாங்க அட்வான்ஸ் லேர்னிங் டிக்ஷனரிலாம் வாங்க, அதெல்லாம் இருக்குங்க. ஆனா விலை ரொம்ப அதிகம், விலை ரொம்ப அதிகம். இப்போ இதே இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் மீனிங் தான். நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்டா ஒரு வார்த்தையை படிக்கிறதுக்காகவும், முக்கியமா இந்த வார்த்தையினுடைய இந்த ஃபர்ஸ்ட் பக்கத்துல கொடுத்துருப்பாங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஃபர்ஸ்ட் பக்கத்துல ப்ரொனவுன்சியேஷன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ப்ரொனவுன்சியேஷன் அதுல ஒரு ஒரு எழுத்தும் கொடுத்து அந்த ஒரு ஒரு எழுத்துக்கு நேரா பாத்தீங்கன்னா கீவேர்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கீவேர்ட்ல தான் எல்லாமே இருக்கு. இப்ப அந்த கீவேர்டு இந்த ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த பி பி ஐ இதெல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, இதுக்கு இதுக்கு எல்லாம் தான் சிம்பிள்னு பேரு. இந்த சிம்பிள் தான் உங்களுக்கு நடத்துறதுக்காக தான் இந்த டிக்ஷனரி நான் சொல்றேன். இந்த சிம்பிள் இந்த ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருக்கிற எல்லா சிம்பிள் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த டிக்ஷனரிக்கு உள்ள நீங்க எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம லாஸ்ட் இதுக்கு முன்னாடி பதினஞ்சாவது சாப்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வார்த்தையும் இந்த மாதிரி நம்ம உங்களுக்கு பிரிச்சிருப்போம். இப்ப இந்த வார்த்தையை க்ளோஸ்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, எப்படி வார்த்தையை பிரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வார்த்தையெல்லாம் எப்படி அவங்க பிரிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு வார்த்தையை அவங்க எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா? நாம போன சாப்டர்ல படிச்ச மாதிரி அவங்க வார்த்தையை பிரிச்சிருப்பாங்க. முக்கியமா அந்த வார்த்தைக்கு பக்கத்துல இந்த மாதிரிங்க இந்த இது பாருங்க நல்லா, அந்த வார்த்தைக்கு பக்கத்துல பாத்தீங்களா சிம்பிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு எது சைலண்ட், எது சைலண்ட் இல்ல, எப்படி அந்த வார்த்தையை உச்சரிக்கணும், அழுத்தமா உச்சரிக்கணுமா, லைட்டா உச்சரிக்கணுமா, எப்படி உச்சரிக்கணும், எந்தெந்த எழுத்தை விட்டுட்டு உச்சரிக்கணும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு இந்த டிக்ஷனரி கொடுத்துரும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சைட்ல ஏபிசிடி போட்டுருக்காங்க. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்க முடியும். வார்த்தையை அவங்களே பிரிச்சு கொடுத்துட்டாங்க. முக்கியமா நம்ம போன தடவை படிச்சலைங்களா, சிலபலா பிரிச்சு படிச்சலைங்களா, அந்த மாதிரி வார்த்தை எல்லா வார்த்தையுமே எவ்வளவு பெரிய வார்த்தையா இருந்தாலும் அவங்க எல்லாமே உடைச்சி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல அந்த சிம்பிளும் போட்டு கொடுத்ததுனால பர்ஃபெக்டான உச்சரிப்பு. இந்த ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்காங்க அந்த சிம்பிள் எல்லாம் டீடைல் கொடுத்துருக்காங்க.
இது நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். இதுல ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிக்கு என்ன உச்சரிப்பு, பிக்கு என்ன உச்சரிப்பு, டிக்கு என்ன உச்சரிப்பு, அவங்களே இந்த வார்த்தைலாம் கொடுத்துட்டாங்க. நம்ம நம்ம கிளாஸ் நீங்க முடிச்சிட்டு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற போது இந்த ஃபர்ஸ்ட் பக்கத்தை மட்டும் நீங்க ஒரு டைம் ரெண்டு டைம் வாசிச்சீங்கன்னா, அடுத்து டிக்ஷனரி பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தெரியாத இங்கிலீஷ் வார்த்தையே இல்லை. பிரிட்டிஷ் உச்சரிப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த now, what, what you want அப்படிலாம் பேசுறாங்க இல்லைங்களா, அந்த உச்சரிப்பு உள்பட இதுல எல்லாமே இருக்கு. இல்ல நம்மளுக்கு ஒரே ஒரு குறைபாடு என்னன்னா தமிழ் மீனிங் இல்லைங்க, அவ்வளவுதான் விஷயம். ஆனா முக்கியமா நம்ம உச்சரிப்பு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிக்ஷனரி ரொம்ப ரொம்ப உதவும். ரொம்ப கம்மி வேலை தான். இப்ப நான் வாங்கும் போது நூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா இதுல போட்டிருக்காங்க. இப்போ ஒரு இருநூத்தி இருபது ரூபா சம்திங் என்னமோ பசங்கிட்ட நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு கிளாஸ் முடிஞ்ச உடனே இந்த டிக்ஷனரியோட முடிப்போம். அவங்களுக்கு டிக்ஷனரி சொல்லி கொடுத்து இதுல எப்படி அந்த வார்த்தையை படிக்கிறது, எவ்வளவு பெரிய வார்த்தையா இருந்தாலும் நீங்க இனிமேல் எந்த சார்ட்டையும் போய் சந்தேகம் கேட்க வேண்டாம், எந்த காலேஜ் படிச்சவங்களையும் சந்தேகம் கேட்க வேண்டாம், இல்ல நீங்க காலேஜ் படிச்சவரா இருந்தா கூட யார்ட்டையும் போய் நீங்க டவுட்டுக்கு நிக்க வேண்டியதுல. சரியான உச்சரிப்பு, துல்லியமான உச்சரிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிக்ஷனரி நிச்சயமா உதவி செய்யும். அடுத்தது ஒரு வார்த்தையில எது சைலண்ட் எது சைலண்ட் இல்ல, நிறைய குளறுபடி இருக்கு இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். தமிழ் மாதிரி இல்லைங்க. தமிழ்ல ஆஹ் நம்ம நிறைய தமிழ் வெளிநாட்டுல இருந்து வந்து தமிழ் அறிஞர் ஆனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கப்பல்ல வர வழியிலே தமிழ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஜியு போப்லாம் பாத்தீங்கன்னா வர அந்த வழியில ஒரு ஆறு மாசத்துக்குள்ள தமிழை தரவா கத்து இறங்கும் போது தமிழை சொற்பொழிவு பண்ணாராம். தமிழ் அவ்வளவு ஈஸிங்க, அதான் முக்கியமான விஷயம். காணாச்சா படிச்சுட்டா தமிழை முடிச்ச மாதிரிதான். அதுல குறில் நெடில் அந்த விஷயம், இந்த லாலா விஷயம், அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. வேற வேற பெரிய கஷ்டமான மொழி இல்ல, ரொம்ப ஈஸியான மொழி, ஃப்ரெண்ட்லி, பேசிக் ஃப்ரெண்ட்லி, சூப்பரான மொழி. அது அற்புதமான ஆஹ் உலகத்திலேயே தமிழ் மொழி போல் இந்தியாவது எங்கும் காணோம்னு எட்டு மொழிகளுக்கு மேல தரவா தெரிஞ்ச பாரதி சொல்லியிருக்காங்கன்னா அது எவ்வளவு அற்புதமான மொழியா இருக்கும் பாருங்க. அவன் சொல்லுவான், நான் தமிழங்கிறதுனால சொல்றேன் நீ நினைச்சுக்க கூடாது, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைன்னு சொல்லுவான். சரிங்களா? உண்மை சொல்றவங்க அப்படிதான். சரிங்க, இப்ப இந்த டிக்ஷனரி நம்மளுக்கு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டிக்ஷனரியில நடு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் எல்லாம் போட்டிருக்காங்க. பிக்சர் பிக்சர் போட்டு அது கீழே அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பல வகையில இந்த டிக்ஷனரி உங்களுக்கு உதவியா இருக்கும். இது மாதிரி ஒரு டிக்ஷனரி கிடைக்காதா, பர்ஃபெக்டான உச்சரிப்பு கிடைக்காதா அப்படின்னு தலைவர். நீங்க ஒரு உச்சரிப்பு நீங்க ஒரு டிவி சேனல்ல பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிவி பாக்குறீங்கன்னா எத்தனை எத்தனை வார்த்தைக்கு நீங்க தலைவிட்டு இருப்பீங்க? உங்களுக்கு அவசியமான ஒரு வார்த்தை வேணும்னா அது டிவி சேனல்ல சொல்ற வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்களா? முடியாது இல்லைங்களா? அதனால அவசியமா இந்த டிக்ஷனரி நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்க நல்லா தரவா படிங்க. நீங்க படிக்க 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 வார்த்தை உடைச்சு கொடுத்துருப்பாங்க, முறைப்படி அவங்களே செலபிளிகேஷன் படி பிரிச்சிருப்பாங்க. அந்த பிரிச்சதுக்கு தனியா சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு இங்கிலீஷ்ல மீனிங்கும் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ இங்கிலீஷா சிந்திக்கும் போது இங்கிலீஷை சீக்கிரம் கத்துக்க முடியும் நம்ம. இந்த மீனிங், இந்த வார்த்தை அந்த கடின வார்த்தைக்கு எளிமையான வார்த்தை என்ன, எல்லா விஷயமுமே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டிக்ஷனரி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதோட நம்ம வந்து இந்த இங்கிலீஷ் பேசிக் இங்கிலீஷினுடைய கண்டென்ட் இதோட நிறைவு பெறுகிறது. இதுக்கு அடுத்து வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஹிந்தி, சான்ஸ்கிரிட் மற்றும் பல விஷயங்கள், பல வாழ்க்கையில சுவாரஸ்யமான விஷயங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நினைவாற்றல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு எல்லா விஷயமும் நம்ம உங்களுக்கு கத்துத்தர இருக்கிறோம். நிறைய விஷயத்தை பத்தி உங்களோட விளக்க இருக்கிறோம். உங்களுக்கு நம்முடைய வகுப்பு நேரடியா தேவைப்பட்டாலும் சரி, இல்ல ஸ்கைப் வழியா தேவைப்பட்டாலும் சரி, நீங்க நிச்சயமா நம்மளை அணுக முடியும். இதுல டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே நம்மளுடைய நம்பர் கொடுத்துருக்கோம், அதுல ஃபோன் பண்ணுங்க. கட்டாயமா நம்ம அட்டன் பண்ணி உங்களுக்கு தேவை இருக்கும் போது தேவை இருக்கிற படிக்கு நம்ம செய்ய முடியும். ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு கூட உங்க ஏரியாவுக்கு நம்ம வந்து கிளாஸ் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்க ஏரியாவுக்கே நம்ம வந்து நிச்சயமா கிளாஸ் எடுப்போம். நம்ம சேலம் மாவட்டத்துல இருக்கிறோம், குகை ஏரியாவில். உங்களுக்கு எந்த ஊருக்கு வரணும் என்னன்னு நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம அந்த மாதிரி கிளாஸ் பண்ணிக்க முடியும். இப்படி வர முடியாதவங்க, இப்ப நம்ம வெளிநாட்டிலே இருக்கோம், நம்ம தமிழ் தெளிவா கத்துக்கணும், தமிழ் பேச தெரிஞ்சது எனக்கு வந்து தமிழ் நல்லா தெரியும், ஆனா தமிழ் தெரியாதுன்னு நிறைய பேர் இருப்பாங்க. உங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க. ஆஹ் வெளிநாட்டிலேயே போய் பல சில தலைமுறைகள் ஆயிருக்கும். அந்த குழந்தைங்க கத்துக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஸ்கைப் மூலியமா, ஸ்போக்கன் ஸ்கைப் மூலியமா, ஸ்கைப்னா நம்ம இப்படி ஆன்லைன் மூலியமாவே நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம்ல நாம இங்க உட்காந்துட்டு உங்களுக்கு நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஆஹ் சிங்கிள் டு சிங்கிளா நம்ம அந்த கிளாஸஸ் கத்துக்க முடியும். அதுக்கு அவைலபிள் இருக்குது. ஆஹ் இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதா இருந்தா இந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆஹ் ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த இதுல சந்திப்போம்.